மரணம் என்னும் தூது வந்தது. அதுவும் மங்கை என்னும் வடிவில் வந்தது. ஆம், எனது உடன் பிறந்த தமக்கை அக்கா மகள் இந்திரா நொடிப்பொழுதில் மரணமடைந்தார். விடியற்காலை நேற்று முன்தினம் கும்பகோணத்தில் செட்டி மண்டபம் என்ற இடத்தில் காலையில் வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் வைத்து நிமிர்ந்த பொழுது நெஞ்சிலே ஒரு மூச்சடைப்பு. தகவல் தெரிந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கே சிகிச்சை நடப்பதற்கு முன்பே மரணம் நடந்துவிட்டது. ஒரு 2 மணி நேரம் அவகாசம்தான். மிக மிக வருத்தமான துயரமான செய்தி. என் தமக்கைக்கு குடும்பத்தில் இருப்பது இப்பொழுது ஒரே ஒருவர் மட்டும்தான். எனது தமக்கையின் ஒரே மூத்த மகள், அடுத்த மகள்தான் இந்திரா. மற்ற குடும்பத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் இறந்துவிட்டனர். இந்த நிலையில் இந்த இறப்பு செய்தி மிகுந்த துயரத்தை கொடுத்தது. நேற்று முழுவதுமே துயரமான நாளாகத்தான் அமைந்தது. கும்பகோணத்தில் தான் இருந்தேன். அந்த கடைசி ஊர்வலத்தை பார்த்துவிட்டு கொல்லி வைக்கும் இடத்தில் அதையும் பார்த்துவிட்டு சோகத்துடன் தான் வீடு திரும்பி வந்தேன். இரவில் வந்தேன். இன்றளவும் ஒரு குறிப்பிடும்படியும் செய்தி, கணவர் கொரோனாவில் இறந்துவிட்டார் 4 வருடங்களுக்கு முன்பு. 2000 என்று நினைக்கிறேன், 2020 என்று நினைக்கிறேன். 2025 இந்த பிப்ரவரி மாதத்தில் எனது அக்கா மகள் இந்திரா அவர்களும் இறந்துவிட்டார்கள். குழந்தைகள் கிடையாது. அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது. அதையெல்லாம் காப்பாற்றவில்லை. எந்த கடவுளும் காப்பாற்றவில்லை. எந்த சிகிச்சையும் பலனளிக்கவில்லை. மரணம் என்று வந்துவிட்டால் அதை தடுத்து நிறுத்த யாரும் இல்லை.
அற்பத்தனமாக எல்லோரும் இந்த ஆசைகளை வளர்த்து கொண்டு வாழ்கிறார்கள். இதெல்லாம் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. எனக்கு மிகவும் மனவேதனை அளிக்கிறது இந்த அற்பர்களை நினைத்துதான்.